தந்தி பிரசோத்யாத். ஓம் கம் கணபதியே நமக. குரு பெயர்ச்சி பலன்கள் மகரம் ராசிக்கு மே பதினாலாம் தேதியிலிருந்து ஒரு வருட காலத்திற்கு உண்டான பலன்கள். குரு ஆறாவது இடத்துக்கு வர்றாரு, ராகு ரெண்டாவது இடத்துக்கு போகிறாரு. ஏழரை சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க. ரொம்ப மிடுக்காக இருந்த நீங்கள் வந்து மிடுக்கெல்லாம் குறைஞ்சி போய் நில குழஞ்ச மாதிரி ஆகியிருப்பீங்க. இந்த ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு பொற்காலம். உங்கள் நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வெற்றிகளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். பணவரவு வந்து ரொம்ப தாராளமாக இருக்கும். தெய்வ வழிபாடுகள் அதிகரிக்கும். தொழில் நன்றாக இருக்கும். உங்கள் புகழுக்கு எந்த பங்கமும் வராது. புகழ் வந்து சிறக்கும். இது வரைக்கும் தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க மகர ராசிக்காரர்கள். தூக்கம் ரொம்ப பிரமாதமாக வருங்க. அதே நேரங்களில் அரசு வேலைகள் இருக்கிறவங்களுக்கு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் பேச்சை தவற விட்டீங்கன்னா தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு விஷயம் மகரம் ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, உடல்நலனில் உறுதியாக பாதிப்பு வரும். உங்களுடைய மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், மனைவிக்கு வந்து ஒரு சின்ன சர்ஜரி பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகுதுங்க. வயிறில், பல்லில், கண்ணில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸாக முடியும். வெளியூர் பிரயாணங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வெற்றிகள் தாராளமாக வந்து கிடைக்கும். இது வரைக்கும் குடும்பத்தில் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நிம்மதி வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு வழக்குகள் உங்களுக்கு பெண்டிங்காக இருந்தாலும் அதில் வெற்றி வந்து உறுதியாக இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. அருமையான காலம். பேச்சில் எச்சரிக்கையாக இருங்க, உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருங்க. முடிஞ்சால் இன்சூரன்ஸ் வந்து போட்டுருங்க, ரொம்ப சேஃபுங்க. இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் வராது. ஏன்னா இதில் வந்து விரயங்கள் வந்து வரணும்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது. அதே மாதிரி வந்து முருகன் வழிபாடு.
முருகனுக்கு வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்றைக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்தது. குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வ வழிபட்டு வர்றதுன்றது வந்து மகரம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து வெகுவாக வந்து தீர்க்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து குரு பெயர்ச்சி பலன்கள்னு போட்டிருக்கிறோம். அதை பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதுகாரும் இந்த காணொலியை பார்த்து வந்த அனைவருக்கும் வந்து எனது பணிவான நன்றிகளை வந்து தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை இதோடு வந்து முடிச்சுக்கலாங்க.